தொகுதிகள் பிரிவு கூட்டம் எந்த அளவுக்கு?
நாளை காலையில் அறிவிக்கப்படும். எந்தெந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிடுகிறது என்ற விவரம் நாளை காலை அறிவிக்கப்படும். நாளை நாங்கள் டெல்லிக்கு, நாளை சாயந்தரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் டெல்லியில போய் அதை உறுதி செய்துவிட்டு எங்களது வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்கப்படும். மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் மதுரைக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது, சிறப்பாக நடைபெற்றது.
மேம், ராகுல் காந்தி அவர்கள் வந்து இங்க வந்து காலேஜ்ல வந்து இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றின பிறகு அவரோட இது வந்துட்டு இளைஞர்கள் மாதிரி கவர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி வருது. நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க? ஏன்னா முதல் வாக்காளர்கள் இளைஞர்களை அவர் கவர்ந்துட்டாரு அப்படின்ற செய்தி பரவுது.
அதாவது இப்பொழுதுள்ள முதல் வாக்காளர்கள் மிகுந்த புத்திசாலிகள். சும்மா ஒரு ஷோவை பார்த்துட்டு அவங்க வந்து அதன் பால் போவாங்கன்னு எனக்கு தெரியல, தோணவும் இல்லை. ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபது வருஷத்தை தாண்டியும் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையாததற்கு காரணம் காங்கிரஸ் என்று இளைய சமுதாயத்திற்கு தெரியும். அதே மாதிரி இந்த நாட்டோட பெருமை உலக அரங்கில் உயர்த்த முடியாமல் காங்கிரஸ் இருந்தது என்பதையும் இளைய சமுதாயத்திற்கு தெரியும். இந்த நாட்டில் ஊழல் மலிந்திருந்திருக்கிறதற்கு காரணம் இளைய காங்கிரஸ் தான் இளைய சமுதாயத்திற்கு தெரியும். எல்லாவற்றிற்கும் மேல ஒரு குடும்பத்தை சார்ந்த ஆட்சி தான் வந்து கொண்டிருக்கிறது என்பதும் இளைய சமுதாயத்திற்கு தெரியும். இந்த இளைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஜனநாயக ரீதியாக அரசியலை அணுகுவர். ஆனா அண்ணன் அழகிரி என்ன சொல்றார்? ஏதோ சர்வாதிகார ஆட்சி நடப்பதை போல தமிழிசைக்கு ராகுலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லைன்னு சொல்றார். அப்போ இவர் இளவரசராகவே இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலேயே ஒரு எதிர்கட்சி தலைவரை ஒரு தேசிய கட்சியின் ஒரு தலைவர் விமர்சனம் செய்ய முடியாது என்று சொன்னால் அப்பொழுது அவர்கள் எவ்வளவு சர்வாதிகாரம். அவங்க வேணும் வேண்டாம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை நாங்க எதுவும் செய்ய மாட்டேன்னு இருக்கலாம். எனக்கு அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லை. நான் எதிர்கட்சி என்ற முறையில் நான் என்னைக்குமே எனது விமர்சனங்கள் தரம் தாழ்ந்து போனதே கிடையாது. ஆனா காமராஜரை பற்றி சொல்லக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனா அவர்கள் தான் காமராஜரை என்ன பாடுபடுத்தினார்கள் என்று தெரியும். அதனால இது ஜனநாயக நாடு, இளைய சமுதாயத்தினருக்கு நல்லா தெரியும். இன்னொன்னு, ராகுல்னு பேர் சொன்னது ஏதோ ஒரு பிரமாதமான சாதனையா சொல்றாங்க. இதை அந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் கொண்டாடுகிறார்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ராகுல் சார்னு சொல்வதற்கு பதிலா ராகுல்னு சொல்லி அதை பெருமை பேசிக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு கேள்வி. நீங்க ஸ்டாலினை கட்சிக்காரர்கள் தளபதினு சொல்லாம ஸ்டாலின்னு சொல்லிட முடியுதா?
கலைஞரை கருணாநிதினு சொல்லிட முடியுதா? ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்துல அவங்க கூட்டணியில நிலவி கொண்டிருக்கிறது. இதுல வேற சாருன்னு சொல்லலன்றது பெருமையா பேசிக் கொள்கிறார். இன்னைக்கு இவங்களோட நாடகம் எல்லாம் எதுவுமே எதிர் எடுபடாது. மக்கள் வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஊழல் தன்மையை போய் கொண்டு நினைத்து அவர்கள் அதைத்தான் ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மோடி தான் காரணமானவர் என்பது இளைய சமுதாயத்தினருக்கு மிக நன்றாக தெரியும்.
ராகுல் காந்தி தமிழகத்துல வந்து நிறைய இடத்துல கிராமத்துல வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. மோடிக்கான வாய்ப்பு
அதாவது அவங்க செய்யறதுக்காக நாங்க அதை செய்யணும்னு இல்லை. மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அவர்களின் தொகுதிக்கு நல்லா செஞ்சிருக்கிறாரு. அதனால அவரோட தொகுதியில அவர் வெற்றி பெறுவார். ராகுல் அவர் தொகுதிக்கு எதுவுமே செய்யல. அவரோட தொகுதியில கூட இப்போ போய் ராணுவ தொழிற்சாலைய மோடி தான் திறந்து வச்சார். அவர் அவர் வந்து அவரோட ஃபண்ட்ஸை கூட சரியா செலவு பண்ணல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில சரியா பார்லிமெண்ட்டுக்கு கூட அவர் வரல. அதனால ராகுல் அந்த தொகுதியில நின்னா தோத்து போய்விடுவார், புதிய தொகுதியை தேட வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்கலாம்னு எனக்கு.
தேர்தல் கமிஷன்
ஈழப்படுகொலையில வந்து மேடம் ஈழப்படுகொலையில வந்து காங்கிரஸ் தான் வந்து காரணங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதே தரப்புல பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து வைகோ அவர்களும் ஆஹ், ராகுல் காந்தி வந்து கட்டி அணைச்சிருக்காங்க.
ஆஹ் ஆஹ் இதான் இதுதான் நான் பச்சோந்தித்தனம்னு சொன்னேன்.
இதை எப்படி பாக்குறீங்க?
நான் மறுபடியும் ராகுல் வைகோட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், திருமாவளவன்ட்ட கேள்வி கேட்கிறேன். இலங்கை படுகொலை நடந்ததற்கு காங்கிரஸ் தான் காரணம் என்று அன்று சொன்னீர்கள். அந்த வார்த்தைகள் இன்று உண்மையா இல்லையா? அதிலிருந்து நீங்கள் பின்வாங்குகிறீர்களா இல்லையா? என்ன காரணத்திற்காக அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? மக்கள் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டால், இதே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தானே இலங்கையில் உள்ள தமிழர்களை பாதுகாக்கவில்லை என்று அவர்களோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வார் வைகோ என்பது எனது கேள்வி.
மேம், தேர்தல் கமிஷன் வந்து இப்ப சின்னத்தை ஒவ்வொரு ஒவ்வொரு நடவடிக்கையில இப்ப சின்ன வந்துட்டு பிரதிபலிக்கக்கூடாது, இப்ப தாமரைக்கும் அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. நீங்க கூட அதை கண்டனம் எப்படி மேம் பாக்குறீங்க பாக்குறீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த மாதிரி இது இருக்கு.
அதாவது என்ன நோக்கத்தோடு அது வரையப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கணும். தேர்தல் நோக்கத்தோடு அது வரையப்பட்டிருந்தால் அது வந்து கண்டனத்திற்குரியது. ஆனால் அது பக்தி நோக்கத்தோடு வரையப்படுவது. கையை காட்டுங்க கட்டாதுங்கன்னு சொல்ல முடியாது, சூரியனை உதிக்காதுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் நைட்டு இருட்டா இருந்தா டார்ச் லைட் எடுத்துட்டு போனா உடனே புடிச்சிடுவாங்களாமா? அப்போ இது இது என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆஹ் கரும்பு விவசாயி ஒருத்தர் அங்க நின்றுட்டு இருந்தாருன்னா அவர் பக்கத்துல இருந்தா ஐயோ நீ தேர்தல் சின்னம்னு அவர் பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்களா? அதாவது தேர்தல் சின்னங்கள் அதை பிரபலப்படுத்துகிற அளவிற்கு வரையக்கூடாது என்பது தேர்தல் விதிமுறை. அதுக்குன்னு அந்த சின்னம் உருவகப்படுத்துகின்ற சின்னம் பயன்படுத்தவே கூடாது என்றால் இது வந்து பரிகசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் எப்ப பார்த்தாலும் தாமரை மேலதான் எல்லாருக்கும் குறி. அது கோலமாக இருந்தாலும் சரி, கூட்டமாக இருந்தாலும் சரி, கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதுவே தாமரைக்கு வெற்றி தான். இன்னொன்று, தாமரையை அழித்தார்கள், பின்பு தாமரையை வரையை வரைந்தார்கள், அதுதான் தாமரைக்கு வெற்றி.
பிரம்மாண்டமா இருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், எங்களோட தேர்தல் வியூகம் என்பது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் பலம், அவர்களின் திட்டங்களின் பலம்.
அக்கா இப்படி
இன்னைக்கு கூட எதிர்கட்சியினர் தனது திட்டங்களை சொல்ல முடியாம எங்களை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் திட்டுவார்கள், நாங்கள் திட்டங்களை சொல்லுவோம், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவார்கள்.
மேடம், நீங்க விரும்புற தொகுதி எது?
அக்கா இப்படி வாங்கக்கா, இப்படி வாங்கக்கா,
நான் விரும்புற தொகுதி நாற்பது தொகுதி, பாண்டிச்சேரி உட்பட நான் விரும்புற தொகுதி தான்.
அக்கா இப்படி வாங்க அக்கா, வழி இப்படி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.